ஹாய்ங்க. இன்றைக்கி ஒரு மனக்குமுறல் தாங்க. கேட்க ரெடி ஆயிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கரும்பு வெட்டியிருந்தோம் இல்லைங்களா? திரும்ப கட்டை தளைஞ்சு வர்றதுக்காக தீ வச்சுருந்தோம் இல்லைங்களா? பாருங்கள் கரும்பு எவ்வளோ நல்லா தளைஞ்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கங்கே வெள்ளை கொட்டம் அடிச்சிருக்குதுங்க. அந்த வெள்ளையாக தெரியுது இல்லைங்களா? அதுதாங்க. இப்படி இருந்தால் பயிர் கொஞ்சம் சட்டுன்னு எழுந்து வராதுங்க. அதனால் தண்ணியை வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுமாக தாங்க விடணும். நிறைய தண்ணி விட்டோம்னா ரொம்பவே பயிர் வந்து வெள்ளை கொட்டம் அடிச்சிருங்க. இதுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஆட்டு எருவு போட்டிருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி எருவு அள்ளி கொட்டினாதாங்க ஓரளவுக்காவது பயிர் வருது. இப்போல்லாம் வந்து நோய் இல்லாத பயிரே கிடையாதுங்க. வித்தியாச வித்தியாசமாக புதுசு புதுசாக நோவு வருதுங்க. அதுக்கெல்லாம் வந்து செலவு பண்ணுறதுக்கு தாங்க சரியாக இருக்குது. அதாவது அதனால் செலவுகள் தாங்க அதிகரிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு செலவு பண்ணி இருபது ரூபா எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க, அதை லாபம்னு சொல்லலாங்க. இதே பதினஞ்சு ரூபாய்க்கு செலவு பண்ணி இருபது ரூபாய்க்கு எடுக்கிறோன்னா அப்போ கூட சந்தோஷம் தாங்க, அஞ்சு ரூபா கிடச்சிருக்குதுன்னு நினச்சிட்டு போயிடுவோங்க. ஆனால் பதினஞ்சு ரூபாய்க்கு செலவு பண்ணி பத்து ரூபா தான் கிடைக்குதுன்னா அஞ்சு ரூபா நட்டத்துக்கு தாங்க போகுது. அப்போ அந்த வருஷம் முழுக்க ஒரு விவசாயியாக உடல் உழைப்பை போட்டு எங்களால் உழைக்க தாங்க முடியுது. அதுக்கான ஊதியத்தை நாங்கள் தான் நிர்ணயிக்கிறோமான்னு கேட்டால் கிடையாதுங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் எங்களுக்கு கிடைக்கிறதே கிடையாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நூறுரூவாய்க்கும் ஐம்பது ரூபாய்க்கும் விலை எச்சா விற்கும்போது நீங்கள் விவசாயியை தாங்க திட்டுறீங்க. ஆனால் உங்களுக்கு அவ்வளோ எச்சா விற்கும்போது கூடயும் எங்கள்கிட்ட வந்து பத்து ரூபாய்க்கும் இருபது ரூபாய்க்கும் தாங்க எடுக்கிறாங்க. அப்போ நீங்களே இருபது ரூபாய்க்கும் முப்பது ரூபாய்க்கும் வாங்குறீங்கன்னா எங்ககிட்ட அடிமட்ட விலை நாலு ரூபாய்க்கு எடுக்கிறாங்கங்க. சொல்லுங்கள், யாருக்குங்க லாபம்? விவசாயியாக எங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஏமாற்றம் தாங்க. இந்தியாவோட முதுகெலும்பே விவசாயம்னு சொல்கிறேங்க. ஆனால் இது மாதிரி நட்டத்துக்கே விவசாயியால் மட்டும் எவ்வளோ நாளைக்கு தான் சமாளிக்க முடியும்னு கொஞ்சம் யோசிங்க.